ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வரர் தேவே, இஜகம் வாழ இன்னருள் தாதா. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைश्சரம். காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். அன்பார்ந்த எங்களுடைய டிவோட்டி நேஷன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது டிவோட்டி நேஷன் தொலைக்காட்சியின் வாயிலாக தற்சமயம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி. நான் முதல்ல ஒரு பதிவில் போட்டிருந்தேன். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மட்டும்தான் நாலு பெயர்ச்சி நடக்குது. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒம்பது கிரகங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். நவகிரகங்கள் அப்படிங்கிறது ஒம்பது. நவம்னா ஒம்பது, கிரகங்கள்னால் குறிக்கிறது பிளானட்ஸ். ஒம்பது கிரகங்களுமே ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கும். கிரகங்கள்ங்கிறது நாமளும் வச்சுக்கலாம், ராசிங்கிறது வீடு. நமக்கெல்லாம் எப்படி எல்லாருக்கும் ஓன் ஹவுஸ் இருக்கோ அந்த மாதிரி கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த பன்னிரெண்டு ராசிகள். அப்போது நமக்கு வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நம்ம பிறந்ததிலிருந்து வாழ்நாள் முழுவதும் எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே, ஐயோ என்னோடய வீடு நான் எங்கேயும் போக மாட்டேன்னு வீட்டுக்குள்ளேயே யாரும் தங்கி இருக்கிறதில்ல. எல்லாரும் பல வேலைகளாக வெளியில் போகிறோம், நல்லது கெட்டதுக்கு போகிறோம், அங்கேயும் இங்கேயும் அலையிறோம். அந்த மாதிரி இந்த கிரகங்களும் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க ராசியிலேயே தங்க மாட்டாங்க. சூரிய பகவான் எடுத்துட்டால் சிம்ம ராசி அவருக்கு சொந்த வீடு, ஓன் ஹவுஸ், அதான் அவரோட வீடு. சந்திர பகவானுக்கு கடகராசி சொந்த வீடு. செவ்வாய்க்கு மேஷம் விருச்சிகம் சொந்த வீடு. புத பகவானுக்கு மிதுனமும் கன்னியும் சொந்த வீடு. குரு பகவானுக்கு தனுசு மீனம் சொந்த வீடு. சுக்கிர பகவானுக்கு ரிஷபம் துலாம் சொந்த வீடு. சனி பகவானுக்கு மகரம் கும்பம் சொந்த வீடு. இவ்வளோதான். அதாவது சூரியனுக்கு ஒன்று, சந்திரனுக்கு ஒன்று, ரெண்டு, மற்ற வர அஞ்சு கிரகங்களுக்கு ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து, இது ஒன்று பன்னெண்டு ராசி முடிஞ்சது. ராகு கேதுகளுக்குன்னு தனியாக வீடு கிடையாது. அப்போதைக்கு பயிற்சியாக எங்கே இன்றைக்கி நான் இங்கே எக்கோட் இருக்கணும், இது எனக்கு சொந்த வீடு, நாளைக்கு இன்னொரு இடத்துக்கு போகிறேன், அது எனக்கு சொந்த வீடு, அப்படி வச்சுப்பாங்க. ராகு கேதுகளுக்கு தனியாக சொந்த வீடு அப்படிங்கிறது கிடையாது. எதற்காக நான் முதல்ல சொன்ன பாயிண்ட், இப்போ சொந்த வீடுன்னா இந்தந்த கிரகங்கள் இந்தந்த ராசியில தான் தங்கி இருக்கும்னு நம்ம கற்பனை பண்ண முடியாது. நாம் வெளியில் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வர மாதிரி இந்த கிரகங்களும் அவங்கவுங்க ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அதற்கு பெயர் பெயர்ச்சி அப்படின்னு பேர்.
இதற்கு கால அளவுகள் அப்படிங்கிறது உண்டு. ஒரு கிரகம் ஒரு ராசியில் இவ்வளவு நாள் தான் தங்கும், நல்லா தெரிஞ்சுக்கணும். நாமளே இருக்கோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலைக்கு ஒரு டைம் இருக்குல்ல. பொதுவாக ஒரு ஷாப்பிங் மாலுக்கு போகிறோன்னு வச்சுக்கலாம். நான் போனால் ஒன் ஹவரில் வந்துடுறேன், நீங்கள் போனால் ரெண்டு மணி நேரம், பக்கத்து வீட்டுக்காரன் போனால் நாலு மணி நேரம், ஏற்று வீட்டுக்காரன் போனால் நாள் முழுவதும் பொழுது போக்குவான். ஒவ்வொருத்தரும் ஒரு வேலைக்கு ஒவ்வொரு டைம் எடுத்துக்கிற மாதிரி இந்த கிரகங்களும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு டைம் இருக்குது. ஒரு ராசியில் இவ்வளோ நாள் தான் இருக்கும், அப்புறம் அடுத்த ராசிக்கு போயிடும். அப்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் ஒரு மாத காலம் தமிழ் மாதம் ஒன்றாம் தேதி வந்ததுனால் பயிற்சியாக அடுத்த ராசிக்கு வந்துடுவார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் வெறும் இரண்டரை நாட்கள் இருக்கிறதுலே மிக குறைவான பயிற்சியாகக்கூடிய கிரகம் சந்திரன். ரெண்டரை நாளைக்கு ஒரு பயிற்சி. நல்லா யோசிச்சு பாருங்க. சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறாங்க புதுசாக. முதல்ல யாருக்கும் தெரியாது. எனக்கு நீ சந்திராஷ்டமம்டா, நான் யார்ட்டையும் பேசலடா அப்படின்லாம் சொல்கிறாங்களே. எங்களை மாதிரி மீடியாவில் சொல்கிறத வச்சு வச்சு தெரிஞ்சுட்டு எல்லாரும் தெரிஞ்சுக்கிறீங்க. சந்திராஷ்டமம்னா என்ன? சந்திரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா மனோகாரகன், மாத்துருகாரகன் பேர். மனசுக்கும் தாயாருக்கும் அதிபதி சந்திர பகவான். இப்போ அஷ்டமம்னா எட்டு. சந்திர பகவான் நம்ம ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வரும்பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மனோரீதியான மனக்குழப்பம், மனப்பதட்டம், எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்காது. நாம் பேசுறது என்னங்கிறது தெரியாது, தெரியாமல் வார்த்தையை விட்டுருவோம். அதனால் சண்டை சச்சரவு பிரச்சனைகள். அதான் சந்திராஷ்டமம். ரெண்டரை நாளைக்கு ஒருக்கா பயிற்சி ஏறார். ரெண்டரை நாளைக்கு ஒரு ராசியில் ரெண்டரை நாள் தங்குறார். மேஷராசின்னா மேஷராசிக்கு மூணு நட்சத்திரம் வரும். ரெண்டரை நட்சத்திரம் ஒரு ராசி. அஸ்வதி, பரணி, கிருத்திகையில் பாதி. அப்போ ரெண்டரை நாள் முடிஞ்சது. ரெண்டரை நாளைக்கு அந்த ராசி மேஷராசி ஃபுல்லாக பிடிப்பார். ரிஷபராசிக்கு போயிட்டாருன்னா கிருத்திகையில் பாதி, ரோகிணி, மிருகசீரிஷம், இப்படி ரெண்டரை நாளைக்கு ஒருக்கா பயிற்சி ஆகும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் சந்திராஷ்டம்ங்கிறது மாறுது. செவ்வாய், புதன், சுக்கிரன் நாற்பத்தஞ்சு நாள். அதிகப்படியாக ஒரு ராசியில் எப்படி மிக கம்மியாக குறைவாக சந்திரனை சொல்லணும், அதிகமாக சொல்லக்கூடிய கிரகம்னு பார்த்தோம்னால் சனி பகவான். இரண்டரை வருஷம் சந்திரன் ரெண்டரை நாள், சனி ரெண்டரை வருஷம். எவ்வளோ டிஃப்ரெண்ட் பார்த்துக்குங்க. ரெண்டரை வருஷம் ராசியில் தங்குறார். ராகு கேது ஒன்றரை வருஷம் ராசியில் இருப்பார். குரு பகவான் ஒரு வருடம். சனி, குரு, ராகு, கேது இவங்க தான் அதிகமாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடியது. அதனால தான் பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி யூடியூப் இருக்கட்டும், மீடியா இருக்கட்டும், பத்திரிகை இருக்கட்டும், திருக்கோவில்கள் இருக்கட்டும், அதிகமாக கொண்டாடக்கூடிய விசேஷம்னு பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. இது நாளைய மட்டும் அதிகமாக மென்ஷன் பண்ணுவாங்க. ஸ்பெசிஃபிக்காக இதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதுக்கு வழிபாடுகளும் சரி, எல்லா டிவியும் போட்டி போட்டுன்னு இந்த பதிவை போடுறதும் சரி, இந்த நாளும். அதற்கு காரணம் அதிகப்படியான நாட்கள், அதிகப்படியான தினங்கள் ஒரு ராசியில் சஞ்சரித்து நன்மை தீமைகளை செய்யக்கூடியதுனால தான் இதுக்கு முக்கியத்துவம். அதில் நாம் இப்போ பார்க்க போகிறது அப்படிங்கிறது சனி பெயர்ச்சி. இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகக்கூடிய ஹையஸ்ட் அதிகமாக தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் சனி பகவான்.
பொதுவாக ஒன்று சனி அப்படின்னா யாருன்னு தெரிஞ்சுக்கணும். சனி பகவான் அப்படின்னு எடுத்தோம்னா சூரியபுத்திரன் சனி, சூரியனுடைய குமாரன், யமனுடைய தம்பி, மாந்தியினுடைய அப்பா. பொதுவாக அவரை சுற்றி இருக்கக்கூடிய வட்டாரங்களே ஒரு கெடுதல் செய்யக்கூடிய கிரகங்கள், ஒரு கெட்ட ஒரு அமைப்பில் தான் சனி இருப்பார். அதான் பயந்துக்கிறது, சனினா பயந்துக்கிறது. குரு பார்க்க கோடி நன்மை, குரு நல்லவர். எப்போவுமே குரு யாரையும் கெடுக்க மாட்டார், நன்மையை தவிர வேறு எதுவும் செய்ய மாட்டார். சனி அப்படி எடுத்துக்க முடியாது. சனி வந்து இருக்கிறதுலே ரொம்ப கொடூரமான கிரகம். அதாவது நானும் பார்க்க மாட்டார், நீங்களும் பார்க்க மாட்டார், அவருன்னு பார்க்க மாட்டார். தன்னுடைய வேலையை கரெக்டாக செய்ய. இப்போது யமன் எடுத்துக்கங்க, முப்பத்து முக்கோடி தெய்வங்கள் உண்டு உலகத்தில். என்னடா அது இப்போ சனி பெயர்ச்சி பலனை சொல்கிறேன்னு சொல்லிட்டு இவர் எதோ பேசிட்டு இருக்காருன்னு நினைக்கலாம். ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியாது. சில விஷயங்கள் கூர்ந்து கவனித்தால் மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். இல்லை நான் சனி பெயர்ச்சி டாபிக் உள்ளே போயிருந்தேன்னா ரெண்டு ராசிக்கு பேசியிருக்கலாம். ஆனால் சனினா யாருன்னு தெரிஞ்சால் தான் அவர் என்ன பண்ணுவாருங்கிறது முதல்ல தெரியும். அப்போது யமன் அப்படிங்கிறவர் எடுத்துனோம்னா முப்பத்தி முக்கோடி தெய்வங்களில் அவர் ஒருத்தர். முப்பத்தி முக்கோடி தெய்வங்களில் இருக்கிற தெய்வங்கள் அவ்வளோதான். திரையத்ரிம்சத் கோடி தேவதா. நமக்கெல்லாம் எத்தனை சுவாமி பேர் தெரியும்? சிவன் கோயிலுக்கு போனால் ஒரு பத்து, பெருமாள் கோயிலுக்கு போனால் பத்து, முருகன் கோயிலுக்கு போனால் மீதி போனால் முப்பது சாமிக்கு மேலே யாருக்கும் தெரியாது. ஆனால் இருக்கிறது முப்பத்து முக்கோடி தெய்வங்கள், திரையத்ரிம்சத் கோடின்னு சொல்லுவாங்க. அது பேரை சொல்கிறதுக்கே நமக்கு ஒரு வருஷம் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா எந்த சுவாமிக்கும் இல்லாத ஒரே ஒரு பேர் யமனுக்கு உண்டு. வேறு எந்த சாமியும் அப்படி சொல்லி கூப்பிட மாட்டாங்க. யமன்கிறது ஃபஸ்ட்டு. அதுக்கு பின்னாடி ஒரு வேடு வரும். என்ன வேடு? தர்மராஜான்னு பேர். யம தர்ம ராஜா. ஏன் அந்த பேர் வந்துச்சு? சிவனுக்கு இருக்கா, பெருமாளுக்கு இருக்கா, முருகனுக்கு இருக்கா, விநாயகருக்கு இருக்கா? ஏனென்றால் தர்மத்தை கரெக்டாக கடைபிடிக்கக்கூடியவர் யமன். யாராக இருந்தாலும் அந்த நேரம் வந்துருச்சுன்னா தூக்கிடுவார், பார்க்க மாட்டார். ஐயோ இவன் நமக்கு பூஜை பண்ணா, அவன் யாகம் பண்ணியிருக்கான், இவன் கோயிலில் பூஜை பண்ணுறான், இப்படிலாம் எந்த ஒரு நல்லதையும் பார்க்குவார், கெட்டதையும். அதாவது தன்னுடைய கடமையை சரியாக செய்யக்கூடிய குடும்பத்தில் பிறந்தவர்கள் யமனும் சனியும். அதனால தான் ரெண்டு பேரும் யமாகிரஜன். அக்ரஜன்னா அண்ணன் தம்பி, யமனுடைய சகோதரன் சனி. சனி பகவான் அப்படிங்கிறவர் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ராசியை விட்டு ஒரு ராசிக்கு போகிறார். பயிற்சியாகி கடைசி ரெண்டரை வருஷம் அப்படிங்கிறது சனி பகவான் வந்து ஏழரை சனி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழரை சனினா என்ன? ஏழரை வருஷத்துக்கு ஒருத்தனை பாடாப்படுத்தக்கூடியவர். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு ராசிக்கு ரெண்டரை ரெண்டரை வருஷம் இப்படி வச்சுக்கணும். இப்போ வந்து சனி பகவான் எந்த ராசிக்கு போகிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, நல்லா தெரிஞ்சுக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் சனிக்கிழமையன்று சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு போகிறார். இதுதான் பெயர்ச்சி, நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போது மகரம் அப்படிங்கிறத விடுறார். மகரத்தை விட்டுட்டு கும்பத்தில் கடைசி ரெண்டரை வருஷம் மீனத்தில் போய் உட்கார்றார். மீனம் ஜென்மம், அடுத்ததாக பிடிக்கிறது மேஷம். இப்போ மூணு ரெண்டரை யாராக இருக்குன்னு பார்த்தா மகரத்தை விட்டுறார். கும்பம், மீனம், மேஷம். மீனத்துக்கு ஜென்மச்சனி, புரிஞ்சுதா?
கும்பத்துக்கு கடைசி ரெண்டரை வருஷம், இவருக்கு அஞ்சு வருஷம் மீனத்துக்கு, மேஷத்துக்கு ஏழரை ஆரம்பம். புரிஞ்சுதுங்களா? இப்போ கும்பம், மீனம், மேஷம் இவங்க மூணு பேரும் ஏழரை சனியில் பாதிக்கப்படுறாங்க. விரிவாக சொல்கிறேன், அந்தந்த ராசிக்கு சொல்லும் பொழுது என்னென்ன பலன்கள்ங்கிறத சொல்கிறேன். இதுதான் சனியினுடைய ஏழரை நாட்டு சனின்னு சொல்லுவாங்க. இதில் மங்குச்சனி, பொங்குச்சனி, பாதச்சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, விரயச்சனி, கண்டகச்சனி, காரகச்சனி, மாரகச்சனி, ஜென்மச்சனி, வாக்குச்சனி, வாகனச்சனி, சரீரச்சனி, பாதச்சனி, இப்படி நிறைய வித்தியாசங்கள் இதில் இருக்குது. இதில் எந்த நிலைமையில நமக்கு இருக்கோ அந்த பலன்கள் சனியை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரிஞ்சுக்கணும். மூன்றே மூன்று ராசிகளுக்கு மட்டும்தான் நன்மையை செய்வார். மொத்தம் பன்னெண்டு ராசி எல்லாருக்கும் தெரியும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இப்படி பன்னெண்டு ராசி. இதில் மூணுக்கு மட்டும்தான் சொன்னது சனி எப்போவுமே நல்லது பண்ணுவார் ரெண்டரை வருஷத்துக்கு. மீதி ஒம்பது பேரும் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஏதோ உங்களை திருப்திப்படுத்தணும், இந்த சேனல் பார்க்குறவங்க சந்தோஷமாக இருக்கணுங்கிறக்காக மற்ற சேனல் மாதிரி பன்னெண்டுக்குமே ஆகா ஓஹோ டாப், இப்படி வருவேன் அப்படி வருவேன், கோடீஸ்வர யோகம், விபரீத ராஜ யோகம், தொட்டது துலங்கும் அப்படியெல்லாம் போட முடியாது. பொய் பேசுகிறங்கிற அவசியம் கிடையாது. என்ன இருக்கோ அதை நீங்கள் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் வருமுன் காப்பாற்றிக்கிறது. டாக்டர்கிட்ட போகிறீங்க, உனக்கு இந்த இடத்துல வியாதி, இதை நீ இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி இதை சரி பண்ணிக்கோன்னு சொல்கிறவன் தான் உண்மையான டாக்டர். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரெண்டு மாத்திரை தரேன், சாப்பிட்டா சரியாயிரும், நாலு நாள் இருப்பான் போயிடுவான், இப்படி சொல்கிறதுக்கு எதுக்கு டாக்டர்கிட்ட போகணும், பிரயோஜனம் இல்லை. இல்லை நிறைய பேர் அதைத்தான் விரும்புகிறாங்க. நமக்கு நல்லதாக சொல்கிறார், அவர் டிவி மட்டும் பார்ப்போம், நல்லதாக சொல்லமே நடக்குமா, அது இருக்கிறத தானே சொல்ல முடியும். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், நாங்கள் சொல்கிறது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க என்னுடைய கருத்து கிடையாது. பதினெட்டு சித்தர்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் ஒரு சித்தர் புலிப்பாணி சித்தர்னு பேர். பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்தவர்கள் சித்தர்கள். பழனியில் பார்த்தீங்கன்னா பழனி தண்டாயுதபாணி சுவாமியை பிரதிஷ்டை பண்ணவர் போகருங்கிற சித்தர். இந்த மாதிரி நிறையா இருக்கார். போகர், பாம்பாட்டி சித்தர், அகத்தியர், இந்த மாதிரி நிறையா முனிவர்களும் சித்தர்களும் அந்த காலத்தில் ஏது க கம்ப்யூட்டராவது கால்குலேஷன் ஆகுது. நாளானைக்கு வள வரும்னு நீங்கள் சொல்கிறோன்னா இவன் பஞ்சாங்கத்தில் அன்னைக்கே எழுதி வச்சுட்டாங்க. வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று, திருக்கணித பஞ்சாங்கம். நாம் பார்க்குறது இப்போ கால்குலேஷன் திருக்கணிதம், கால்குலேஷனுக்கு தான் கணிதம் மேக்ஸ். வாக்கியங்கிறது நம்மளை மாதிரி வாழ்ந்த முன்னோர்களும் ரிஷிகளும் டைரெக்டாக அவங்க ஞானத்தில் உதித்து எழுதி வச்சுட்டு போனது வாக்கிய பஞ்சாங்கம். அப்படி அவங்க எழுதி வச்சுட்டு போன அரிச்சுவடிகளும் நூல் நூல்களிலும் இருந்து இந்தந்த கிரகம் இந்தந்த இடத்துல இருந்தால் இன்னதான் நடக்கும் அப்படிங்கிறத தான் நான் நூல்களிலிருந்து விளக்க உரையாக எழுதின்னு வந்து தான் இந்த சனிப்பயிற்சி பலன்களை உங்களுக்கு சொல்கிறோம். அப்போ இது நூற்றுக்கு நூறு உண்மைதான். அதனால் இதில் நன்மை தான் நடக்குன்னா நன்மை, தீமைனா தீமை தான். உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக கெட்ட கிரகம் அஷ்டமச்சனி இருக்கிறவன் சூப்பராக இருப்பான், மகாராஜாவாக ஆயிடுவான், தேர்தலில் ஜெயிச்சு பிரைம் மினிஸ்டர் ஆகிடுவான் நான் இல்லாத சொல்ல முடியாது. ஆனால் சொன்னால் தான் சேனல் ஓடும், அதையும் ஒத்துக்கிறேன். அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எதற்காக இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம்னா உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அதன் பிரகாரம் நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்திற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் வந்து உங்களுக்கு நடத்துகிறோம். அப்படி பார்க்கும்பொழுது சனி பகவான் அப்படிங்கிறவர் இரண்டரை ஆண்டுகளுக்கு நான் சொன்ன மாதிரி மூணு ராசிகளுக்கு நன்மையை செய்வார். மீதி இருக்கக்கூடிய ராசிகள் யார் யார் எச்சரிக்கையாக கவனமாக பரிகாரங்கள் பண்ணிக்கொள்ளணுங்கிறத பற்றி தான் இந்த ஹெட்டிங்காக நான் பேசிகிட்டு இருக்கேன். இந்த சனி பயிற்சி நடக்கிறதுங்கிறது ரெண்டரை வருஷம் கழிச்சு இப்போ நடக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரும். ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய ராகுகேது பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருது. அதே ஒரு மிராக்கல்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாலு பெயர்ச்சியும் நடக்கிறதுனால பலவிதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது எல்லா ராசிக்கும் நடக்க இருக்குது. அதில் சனி முக்கியத்துவம் வாய்ந்தவர். நான் சொன்ன மாதிரி அதிக வருஷம் இருக்கிறதுனால முக்கியமாக கருதப்படக்கூடிய ஒரு கிரகம். அப்பேற்பட்ட கிரகம் அப்படிங்கிறவர் சனியும் நல்லவர் தான், கொடூரமானவர் கிடையாது. இருந்தாலும் அவர் வேலையை அவர் கரெக்டாக செய்வார். எப்போவுமே நல்லவனை கண்டால் யாருக்கும் பிடிக்காது. நேர்மையான அதிகாரி யாருக்கும் பிடிக்காது. லஞ்சம் வாங்குற அதிகாரின்னா அவருக்கு நூறுரூவா கொடுத்தா காரியமாயிடுவா நான் சொல்கிறேன் அப்படிங்கிறவனா பிடிக்கும். நேர்மையாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தூக்கி அடிச்சுட்டே இருப்பாங்க, ஒரு இடத்துல நிலையாக இருக்க முடியாது. அப்படி நேர்மையானவர் தான் சனி பகவான். அதனால் அவர் நல்லதும் பண்ணுவார், தீமையும் செய்வார். ரெண்டுமே நம்ம ஏற்றுக்கணும். இது வரும் காலகட்டத்தில் நம்ம அனுபவிக்கக்கூடிய அமைப்பை நம்ம உண்டாக்கிக்கணும். அப்பேற்பட்ட இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் நடைபெற இருக்கிறது. கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போகிறாரு. அது சமயம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத நம்ம பொதுவாக தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் பொதுவாக என்ன பாடல்களில் குறிப்பிட்டிருக்கார் அப்படிங்கிறத பார்த்துட்டு விரிவாக நம்ம பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலங்களையும் பரிகாரங்களையும் தெளிவாக பார்ப்போம். அன்பார்ந்த எங்களுடைய மகம், பூரம், உத்தரம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி நேயர்களுக்கு நமது தொலைக்காட்சியின் மூலமாக வருகின்ற இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைய தினம் நடைபெறக்கூடிய சனிப்பெயர்ச்சி, அதாவது நவக்கிரகங்களில் ஒரு கிரகம் சனி பகவான். இவர் வந்து ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகக்கூடிய காலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியில் தங்குவார். இரண்டரை ஆண்டுகள் கழித்து மீண்டும் அடுத்த ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். இதுக்கு சனி பெயர்ச்சின்னு பேர். அதாவது இருக்கிற கிரகங்கள்லேயே அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் சனி பகவான். அப்பேற்பட்ட அந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது கடந்த ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. இப்போ நான் சொன்ன தேதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் மாதத்தில் வருது. வரும் தருவாயிலே சிம்ம ராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். பொதுவாக பார்த்தோம்னா சிம்மராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா அஷ்டமச்சனி அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார், எட்டாம் இடத்திற்கு வர்றார். சனி பகவான் அப்படிங்கிறவர் ஆயுள் காரகன். எட்டாம் இடம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம். சனி எட்டில் இருக்கக்கூடாது. அஷ்டமச்சனி அப்படிங்கும் பொழுது நான் பன்னெண்டில் விரயச்சனி சொன்னனே அதே மாதிரி தான் இருக்கும். பலவிதமான இன்னல்கள், துன்பம், துயரம், அலைச்சல், வேதனை, சங்கடங்கள், மனோபயம், மனப்பதட்டம், ஆகார குறைவு, தூக்கமின்மை, இந்த மாதிரிலாம் பலவிதமான துன்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்துக்கு தான் வர்றார். இப்போ நன்மையா அப்படின்னு பார்த்தால் நன்மைகள் அல்ல. இதை வந்து புலிப்பாணி சித்தர், நான் சொல்லலை, பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் என்ன நன்மை தீமைகளை பற்றி அவருடைய பாடலில் குறிப்பிட்டிருக்கார் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். பார்த்துட்டு அந்த பாடலுடைய விளக்க உரை, சனி எட்டில் வந்தால் இந்தந்த நன்மை இன்னென்ன தீமைகள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னால் பன்னெண்டு ராசிக்குமே நன்மையே நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, நடக்காது. சொல்கிறவனுக்கு ஜாதகம் தெரியாது, நல்லா தெரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறவன் யார், நீங்களே கூட சொல்லிட்டு போயிடலாம். ஆராய்ந்து இது நன்மை இது தீமை அப்படின்னு சொல்கிறவன் தான் ஜோதிடர். தீமைனா தீமையை ஏற்றுண்டு தான் ஆகணும். பட் ஏற்றுண்டாலும் தீமை வருதுன்னு கலங்கக்கூடாது. அதற்கு என்ன பரிகாரமோ பிராயச்சித்தமோ அதை பண்ணி அதிலிருந்து வெளியில் வருவது தான் நமது புத்திசாலித்தனம். அதற்காகத்தான் இந்த பதிவையே நாங்கள் இங்கே போடுறோம். இதெல்லாம் நடக்க போகுது, இதற்கு இன்ன பரிகாரம், அதை நம்ம முன்னாடி பண்ணிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இதை போகிறது. இதில் ஒளிவு மறைவோ சிறப்பாக பாராட்டி பேசுகிறதோ அப்படிங்கிறதுக்கு ஒன்றும் விஷயம் இல்லை. அதனால் எட்டாம் இடம் அப்படின்னு வரும்பொழுது நன்மைகள் அதிகரிக்காத ஒரு நேரம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அது என்ன சொல்கிறாருங்கிறத பார்ப்போம். புலிப்பாணி சித்தர் எட்டாம் இடத்துல சனி வரும் பொழுது கண்டங்கள் நான்கில் எட்டில் கடுமையாம் சனி செய் நிற்கில் தண்டங்கள் மிக உண்டாகும், திரவியம் நாசமாகும், கொண்டதோர் மனைவி வேறாம் குறித்திடு செட்டு நஷ்டம், பண்டுல நாட்டை விட்டு பரதேசம் போவார் தாமே. ஏதா புரிஞ்சிருக்கா உங்களுக்கு? கண்டங்கள் நாலாம் இடத்துல எட்டாம் இடத்துல வரும் பொழுது கடுமையான கண்டங்கள் வரும் அப்படிங்கிறதா. கண்டங்கள் நான்கில் எட்டில் கடுமையாம் ஃபஸ்ட்டு வாக்கியம். அப்புறம் கண்டம் தப்பிச்சு பொழைச்சி வந்தேன், இவனுக்கு இதில் கண்டம், உனக்கு தண்ணியில் கண்டம், உனக்கு நெருப்பில் கண்டம், உனக்கு பேச்சில் கண்டம், இப்படிலாம் சொல்கிறோம். கண்டம் அப்படின்னா கழுத்து, கழுத்துக்கு கத்தி வர்றது. சமஸ்கிருதத்தில் அதான் மணிகண்டன், நீலகண்டன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சிவபெருமானுக்கு இந்த இடத்துல நீளமாக இருக்கும். விஷத்தை குடிக்கிறார், ஆலகால விஷத்தை. பாற்கடலை கடைகிறார். கடையும் பொழுது தேவர்களும் அசுரர்களும் மந்திரகிரிங்கிற மலையை அப்படி திருப்பி வச்சா கூர்மையாயிருது, மத்தா வச்சுக்கிறாங்க. மகாமேரு மலையை ஆதிசேஷன்கிற பாம்பை நாணலா கயிறு மாதிரி வச்சு திரு பாற்கடலை கடையிறாங்க, அமிர்தம் கிடைக்கிறக்காக வேண்டி. அப்போ முதல்ல உண்டாகிறது ஆலகால விஷம், ஹையஸ்ட் விஷம், ஹை பாய்சன். அதனுடைய தாக்கமே பல இடங்கள் அழிஞ்சிருக்கு, அதனுடைய வீரியம். அதை எடுத்து இவங்கெல்லாம் தேவர்களும் அசுரர்களும் அஞ்சி ஓடுறாங்க. அதனுடைய வீரியத்தை பார்த்து. விஷம் வெளியில் வரல, வர்றதுக்கு முன்னாடி வர அந்த எப்படி ஆசிட் எடுத்து அதனுடைய மூடியை திறந்தாலே கப்புன்னு வருதில்ல விஷம், வாயு. அது வரும் பொழுதே பல பேர் மாண்டுறாங்க. எல்லாம் பயந்து ஓடும் பொழுது சிவபெருமான் அதை எடுத்து அழகாக குடிக்கிறார். அஞ்சி ஓடி வந்த அம்பாள், சிவனுடைய பத்னி பார்வதி தேவி, சிவனுக்கு ஒன்றும் ஆகாது, இருந்தாலும் அம்பாள் பயந்து இந்த இடத்த பிடிக்கிறார். பிடிக்கும் பொழுது சிவனுடைய கழுத்துலேயும் அந்த நீளம், விஷம்னா நீளம் எல்லாருக்கும் தெரியும். பாய்சன் குடிச்சிட்டா பாம்பு கடிச்சிட்டா என்ன ஆகுது, உடம்பு ப்ளூ கலர் ஆகிடுது இல்லை, நீளம் ஆகிடுதான் நீலகண்டன் அப்படின்னு பேர் சிவபெருமானுக்கு. அதுதான் அவர்கிட்ட இருக்கிற ஹையஸ்ட்டு என்ன சொல்லுவாங்க ஆயுதம், ஹையஸ்ட்டு அஸ்திரம். அதை பயன்படுத்தினா என்ன வேணாலும் அவரால் பண்ண முடியும். மற்ற எந்த சாமிகிட்டே அது கிடையாது. அதனால தான் சிவபெருமான் உயர்ந்தவர், நல்லா தெரிஞ்சுக்கணும். எதுக்கு சொல்கிறேன்னா, கண்டம் அப்படின்னா கழுத்து. அப்போ கண்டங்கள் அப்படின்னா என்ன? கழுத்துக்கு கத்தி வர்றது தான் கண்டம். அப்போ சனி பகவான் நாலாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ வரும்பொழுது கண்டங்கள் கடுமையாம், கடுமையான கண்டங்கள் எதில் வேணாலும் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம் அப்படிங்கிறத சொல்கிறார் புலிப்பாணி சித்தர். சனி செய் நிற்கில், சனி வந்து நாலாம் இடத்துல எட்டாம் இடத்துல நிற்கிறதுனால கண்டம் வரு வருதுன்னு சொல்கிறார். தண்டங்கள் மிக உண்டாகும், தண்ட செலவு அதிகமாகும். எதாவது தண்டம் என்ன பண்ணுறது, பெத்துன்னே தண்ட செலவு பண்ணித்தான் ஆகணும், இப்படிலாம் சொல்கிற வாக்கியத்தை சொல்கிறேன். தண்டங்கள் மிக உண்டாம், எதுக்கு போனாலும் தண்ட செலவு, வீண் செலவு, அதனால் பிரயோஜனம் கிடையாது. ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறோம், அதனால் ஒரு அஞ்சு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறோம், பத்து லட்ச ரூபா வருவாய் வந்தது பரவாயில்ல அப்படின்னு நிம்மதியாக வர முடியாது. எது பண்ணாலும் தண்ட செலவாகும். எட்டாம் இடத்துல சனி வரும் பொழுது விரயந்தான் ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா திரவிய நாசமாகும். திரவியம்னா என்ன? பொருட்களுக்கு பேர் திரவியம். பொருள்கள் எது இருந்தாலும் திரவியம், அது என்ன பொருளாக இருந்தாலும் திரவியம். அதாவது அசையக்கூடியது அனைத்தும் பொருள்கள் தான். இப்போ அந்த பொருள்கள் நாசம் உண்டாகும் அப்படிங்கிறார். யாருக்கு? சிம்மராசிக்கெல்லாம். கொண்டதோர் மனைவி வேறாம். கல்யாணம் பண்ண மனைவி விட்டுட்டு போயிடும், கல்யாணம் பண்ண புருஷன் விட்டுட்டு போயிடுவான். மனைவி மட்டும் குறிப்பிடுறீங்கன்னு பெண்கள் சொல்லலாம், அது கணவன் அந்த இடத்துல எடுத்துக்கலாம். கொண்டதோர் மனைவி கணவன் வேறாம். பெண்ணுக்கு அஷ்டமச்சனி வந்ததுனால் கணவன் விட்டுட்டு போயிடுவான், ஆணுக்கு வந்ததுன்னா மனைவி விட்டுட்டு போயிடும். கொண்டதோர் மனைவி வேறாம். குறித்திடு செட்டு நஷ்டம். எதெல்லாம் நம்ம பிளான் பண்ணி போடுறோமோ அதெல்லாம் நஷ்டத்தை ஏற்படும். குறிப்பாக எதில் நம்ம கவனம் செலுத்துகிறோமோ அதில் குறிப்பாக நஷ்டத்தை கரெக்டாக பாயிண்ட் பண்ணி அதிலேயே அதுலேயே ஏதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும். இப்போ எங்கே நம்ம காப்பாற்ற, இங்கே அடிபடக்கூடாதுன்னு இந்த இடத்துல கையில் துணி போட்டு மூடி வச்சிருந்தோம்னா அந்த இடத்துலேயே தான் கரெக்டாக அடிபடும். எது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அது நடக்கும். அதுதான் செட்டு நஷ்டம். பண்டுள்ள நாட்டை விட்டு பரதேசம் போவார் பாரே. பண்புகள் எல்லாம் நிறைந்த நாடு, பிடித்த நாட்டை விட்டு எங்கேயாவது ஏதோ ஒரு இடத்துல போய் தன்னந்தனியாக உட்காந்துக்க வேண்டியதுதான் அப்படின்னு பண்டுள்ள நாட்டை விட்டு சுற்றம், சொந்த பந்தம், வீடு, மனை, இடம் எல்லாத்தையும் விட்டுட்டு, சொந்த பந்தங்கள், தாய் தகப்பனார், மனைவி, மக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு பரதேசம் எங்கேயாவது போய் தெரியுறது. அஷ்டமச்சனி வரும்பொழுது அந்த மாதிரி நடக்குங்கிறது தான் முடிக்கிறார். இருந்தாலும் விளக்க உரையில் என்ன போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தனது புத்திரன், பசுக்கள், சிநேகிதர்கள், பணம் இவற்றிற்கு நாசத்தை ஏற்படுத்துவார். தன்னுடைய வாரிசு இதெல்லாம் வந்து என்னடா எல்லாம் கெட்டதாக சொல்கிறாரு, நான் ஒன்றுமே பண்ண முடியாது. சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மூணு ராசிக்கு தான் நல்லது. முதலே சொல்லிட்டேன். மூணாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம், ரிஷபம், துலாம் முதல்ல சொன்னேன் என்னென்ன ராசிங்கிறது. அதாவது மகரம், ரிஷபம், துலாம், மகரம் கவலைப்பட வேண்டாம், நன்மை தான். மீதி ஒம்போதுமே கஷ்டம்தான், இருக்கிறத சொல்லித்தான் ஆகணும். அதுலேயும் வீரியமான கஷ்டங்கள், அதிக கஷ்டங்கள் நெட்டுக்கெல்லாம் வரும்பொழுது நடக்கும். இந்த மாதிரி புத்திரங்களாலும் பசுக்கள், வளர்க்கக்கூடிய கால்நடைகள், சிநேகிதர்கள், பணம், பொருளாதாரம் இவற்றிற்கு கேடு, நாசம், வியாதி இதெல்லாம் வருது. மூன்று நாள் தீட்டு அப்படிங்கிறது வரும். அதுக்கெல்லாம் கணக்கு இருக்குது. அதான் சொந்த ஜாதகம் பார்க்கும்பொழுது தான் சொல்ல முடியும். இதில் எல்லாமே விரிவாக சொல்ல முடியாது. மூணு நாள் தீட்டு தான் எப்படி வருங்கிறது தெரிஞ்சுக்க வேணுங்கிற ஜாதகம் பார்க்கலாம். பசி, பந்து, வேலையாட்கள் இவர்கள் மூலம் துயரம். சொந்த பந்தம், நம்மள்ட்ட இருக்கிற சர்வெண்ட்டு, நமக்காக வேலை செய்கிறவனே நமக்கு ஆப்பு வைப்பான். அந்த மாதிரி துயரங்கள் ஏற்படும். சரீர பீடை, உடம்புல வியாதி. சரீரம்னா உடல், பீடைன்னா வியாதி. பெண்களாலும் ஆண்களாலும் புத்திரர்களாலும் விடுபடப்படுவான். நம்மளுடைய கணவன் மனைவி குழந்தைகளை விட்டு விடு, அதான் முதல்ல சொன்னேன், எல்லாத்தையும் விட்டு. அந்த பாடலில் வந்தது விளக்கவுரை, விடுபடுறோம்.
தாழ்மையான நடத்தை ஏற்படும். ரொம்ப கீழ்த்தரமாக நடந்துப்போம், இல்லை அவனா இவன் அப்படிங்கிற மாதிரி நம்மளை கேவலமாக பேசுகிற மாதிரி ஆகும். வெறுங்காலில் பிரயாணம், செருப்பு போடக்கூட முடியாது, வெறுங்காலில் நடக்கிறது யார் நினைப்பா? அப்படி பிரதேசம் போகிறவங்க தான் எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறவன் தான். இதெல்லாம் ஒரு பாயிண்ட். இங்கே வெறுங்காலில் நடக்கிறவன் அப்படி தான். பாசம், பந்தம், அன்பு, அறம், வீடு, மனை, மக்கள் இதெல்லாம் விட்டவன் தான். எதுவுமே வேண்டாம், நம்ம சன்னியாசி அவன் தான் செருப்பெல்லாம் அந்த மாதிரி எதுவும் வேண்டாம் தூக்கி எறிஞ்சிட்டு போகிறோம், வெறுங்காலில் நடப்பான். அந்த மாதிரி மனசில் தோன்றி வெறுங்காலுங்கிறதுக்கு இத்தனை அர்த்தம் இருக்குது. செருப்போடாமல் போகிறான், இது ஒரு பாயிண்ட்டுன்னு பேசுகிற மாதிரி பேச முடியும். அதுக்குள்ளே இத்தனை இருக்குது. வெறுங்காலில் பயணம் ஏற்படும், மரியாதை கெடும், மன உளைச்சல் உண்டாகும். யாரோ செய்த தவறுக்கு இவர்கள் தண்டம் பதில் சொல்ல வேண்டியது வரும். யாரோ ஒரு தப்பு பண்ணியிருப்பா, அந்த இடத்துல நின்று இவங்க பதில் சொல்கிறதுக்கு ஆகணும். அப்போது வேறு யாருக்கும் நம்ம ஜாமீன் போடுறதோ யாருக்கான உத்தரவாதம் கொடுக்குறதோ நான் இருக்க பாருங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணக்கூடாது, பண்ணவும் முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். தீராத மனக்கவலை, பணப்பிரச்சனை, சிறிய வியாதி கூட பெரியதாகி நீண்ட காலம் இழுக்குமா. சாதாரணமாக காய்ச்சல் வருது, நாலு நாளில் சரியாகிறது, இவங்களுக்கு இழுத்து நாலு மாதம் ஆகும். அந்த மாதிரி போட்டிருக்காரு. ஏற்கனவே வழக்கு உள்ளவர்களுக்கு வழக்கு பெரிதாகும், வழக்கு சண்டை, கோர்ட் கேஸ் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அதில் நஷ்டமும் ஏற்படுமா, பிரச்சனை வந்து ஜெயிக்க முடியாது. சிறைப்படுதல், அதிக அளவு நஷ்டம், கண்டங்கள், வரக்கூடாத துன்பங்கள், கவலைகள், நோய்கள், இந்த மாதிரி அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் சனி வரும் பொழுது தாய்க்கு கண்டம். எட்டில் சனி, சூரியன், செவ்வாய், குரு இவர்கள் சஞ்சரித்தால் தன்னுடைய உயிருக்கும் கண்டம் அப்படிங்கிறத போட்டு முடிக்கிறார். சரி, இப்போ எட்டாம் இடத்துல சனி வந்துருச்சு, அஷ்டமச்சனி, துளி கூட நன்மை இல்லை அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. இதுக்கு என்ன பரிகாரம்? வியாதி வந்தாச்சு, நமக்கு ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது இருக்குல்ல, கண்டிப்பாக இருக்குது. என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னா கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்கணும், அவசியம் பார்க்கணும். சொந்த ஜாதகத்தை பார்த்து அதில் என்ன தசாபுத்தி நடக்குது, சனி பகவான் தங்களுடைய சொந்த ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கார் அவசியம் பார்க்கணும். அதுலேயும் போய் லக்னத்தில் இருக்குது, எட்டாம் இடத்துல இருக்குன்னா யாரும் காப்பாற்ற முடியாது. சில வியாதிகளுக்கு மருந்து இல்லை, இன்னுமே கண்டுபிடிக்கல, அந்த மாதிரி அமைப்புக்கு ஆளாயிரும். சில வியாதிகளுக்கு மருந்து இருக்குது. நம்மளுக்கு வந்திருக்கிற எட்டாம் இடத்து சனி இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்கிற டிசீஸா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுப்பீங்க? அவசியம் சொந்த ஜாதகம் பார்த்தால் மட்டும்தான், நல்ல ஜோதிடர்கிட்ட பார்த்தால் மட்டும் பிரச்சனை இல்லை. எட்டாம் இடத்து சனி உங்களை இன்னும் பண்ணாது, உங்களுக்கு சனி இருக்கக்கூடிய இடம் சூப்பராக இருக்குது, சொந்த ஜாதகத்தில் இண்டிவிஜுவலில் அருமையாக இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, தாராளமாக நீங்கள் இறங்கி எப்போ போல் இருக்கலாம் அப்படிங்கிற தெளிவடையலாம். அல்லது இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள், இதிலிருந்து வெளியில் வரலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நாம் இதுவரையிலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிற பலாபலங்களை பார்த்தோம். அதாவது நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் சனிப்பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது சனி பகவான் அப்படிங்கிறவர் நன்மையும் தருவார், தீமையும் தருவார். நன்மை தரக்கூடிய ராசிகள் மூணுக்கு மட்டும்தான் எப்போவுமே நன்மை தருவார். தெல்ல தெளிவாக சொன்னோம்னா மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடத்துக்கு வரும்பொழுது இந்த மூன்று ராசிகளுக்கு மட்டும்தான் நன்மையை செய்கிறார். மீதி ஒம்பது ராசிகள் அப்படிங்கிறது தீமைகளை தான் அனுபவிக்கணும். நான் தான் விளக்க முறையோட பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி எழுதி வைத்த நூல்களை வைத்து தெளிவாக சொல்லிட்டேன். அதனால் இதில் பிரச்சனை இருப்பவர்கள் பரிகாரம் பண்ண வேண்டிய ராசிக்காரர்கள் அப்படிங்கிறவங்க அவசியம் அந்த பரிகாரங்களை பண்ணிக்கணும். ஏன்னா நாம் இதில் பார்க்கறது அப்படிங்கிறது பொதுவான பலன்கள் தான். ஒரு ராசி எடுத்துட்டா அதில் பல கோடி பேர் இருப்பாங்க. இப்போ எல்லாத்துக்கும் இப்போ இந்த பத்து விரலும் ஒரே மாதிரி நம்ம கையிலே இருக்கிறது இல்லை. அதே மாதிரி மீனராசியிலே ஒருத்தர் பிரைம் மினிஸ்டராக இருக்கலாம், ஒருத்தர் சாதாரண நிலைமையில இருக்கலாம், ஒருத்தர் கோடீஸ்வரனாக இருக்கலாம், ஒருத்தர் அன்றாட ஆகாரத்துக்கே கஷ்டப்படலாம். அவனும் மீனராசி, அதை வச்சு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அவனுடைய சொந்த ஜாதகம் நாம் பிறந்த நேரத்தில் கணிக்கப்பட்ட நமக்காக உண்டான என்னுடைய ஜாதகம் அப்படின்னு எடுத்துட்டால் எனக்கு மட்டும்தான் பேசும், என்னை மட்டும் வழி நடத்தும், எனக்கு உண்டான நன்மை தீமைகளை அது செய்யும். அப்போது நமக்கு இந்த பயிற்சிகள்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டும் இதுவும் பலன்களை கொடுக்கும். சொந்த ஜாதகத்தில் என்ன இருக்கோ அது கூட இது சேரும். அதில் நன்மை இருந்தால் இதுவும் நன்மையை செய்யும், அதில் தீமை இருந்தால் இதுவும் தீமையை செய்யும். அதனால் நம்ம சொந்த ஜாதகத்தை பார்த்து நன்மை இருந்தால் நன்மையும் அனுபவிக்கலாம், தீமை இருந்தால் தீமைகளுக்குண்டான அசுப பலன்களுக்குண்டான பரிகாரங்களையும் செய்து கொண்டு வரக்கூடிய காலங்களில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம் என்று கூறி இந்த பதிவை பார்த்த உங்களுக்கு அவசியம் ஒரு முறை, ஏன்னா நாங்களாம் எங்களுடைய பாரம்பரியம் எடுத்துட்டீங்கன்னா ஒரு ஐம்பத்தி எட்டாவது தலைமுறையில் நான் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கேன். முன்னோர்கள் எல்லாம் பெரிய அறிவாளிகள், வேதாந்த பண்டிதர்கள், ஜோதிடம், ஆகமம், சிவாகமம், வேதம், இந்த மாதிரி ஆராய்ச்சியாளர்கள் ஜோதிடம் ஜாதகத்தை பற்றியெல்லாம். என்னுடைய தகப்பனார் முப்பாட்டனார்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக அப்புறந்தே குருகுலம் நடத்தின்னு இருக்கோம். எங்கிட்ட பத்து ஐம்பது மாணவர்கள் இன்னுமே ஆராய்ச்சி பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. வருஷம் ஐம்பது மாணவர்கள் வெளியில் போகிறாங்க. அப்போ இந்த மாதிரி எதற்காக சொல்கிறோம்னா, ஜாதகம் அப்படிங்கிறது பெரிய கடல். அதில் வந்து ஒரு துளி விஷம் இருந்தாலும் கடலை விஷமாயிடும். அப்போ நம்ம ஜாதகத்தில் சில நன்மைகளும் இருக்கலாம், தீமைகளும் இருக்கலாம். அவைகளை நம்ம தெளிவாக ஆராய்ந்து பார்த்தால் மட்டும்தான் நம்ம நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நமக்கு இந்த நன்மைகள் நடைபெறுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எனவே நீங்கள் அவசியம் ஒரு முறை உங்கள் சொந்த ஜாதகத்தை இந்த என்னுடைய தொலைபேசி எண்ணான nine eight six five zero nine eight three seven zero அப்படிங்கிற எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். தரமான முறையில் தெல்ல தெளிவாக முழுதாக தங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி நாங்கள் பார்த்து எடுத்து உரைக்க தயாராக இருக்கிறோம். பிரதோஷம் தோறும் சிவபெருமானுக்கு வில்வ இலை சாற்றி அர்ச்சனை வழிபாடுகள் செய்து வருவது சாலச் சிறந்தது என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.